ஹலோ காய்ஸ், திருச்சியில இருக்க நிறைய பேர் கல்லணைக்கு போயிருப்பீங்க. இதுதான் கல்லணையோட என்ட்ரன்ஸ். கல்லணையில இருந்து தண்ணி வெளியேறத பார்த்து ரசிச்சிருப்போம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்க பார்க்ல எல்லாம் விளையாண்டுருப்போம். அங்க போட்டிங்லாம் இருந்தது. நான் ஜாலியா போனேன். எல்லாமே ரேட்டு கம்மியா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க காய்ஸ். எல்லாமே முப்பது இருபதுல தான் இருக்கு. நீங்க ஃபேமிலியோட போனீங்கன்னா செம்ம என்ஜாய் பண்ணலாம் கைஸ். மறக்காம இந்த வெக்கேஷன்ல சாட்டர்டே சண்டே கூட போயிட்டு வாங்க, நல்லா இருக்கும். கரிகாலன் பூங்காவை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. அங்கேயே கரிகாலனுக்கு மணிமண்டபமும் கட்டியிருக்காங்க. எத்தனை பேர் மணிமண்டபத்துக்கு போய் கரிகாலன் யானை மேல உட்கார்ந்து இருக்கிற பெரிய சிலையை பார்த்திருக்கீங்க, அங்க இருக்கக்கூடிய வரலாறு கதைகளை படிச்சிருக்கீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல போட்டு. எக்ஸிபிஷனை விட சீப்பா தராங்க. அதாவது எல்லா பெரிய பெரிய ரைட்ஸுமே தேர்ட்டி டு டுவெண்ட்டி ருபீஸ்க்குள்ள ஆரம்பிக்குது. ஆனா என்ன, அங்க வாங்குற ஸ்நாக்ஸ், அவங்க கொண்டு வர வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாத்தையுமே கீழே போட்டுட்டே போயிடுறாங்க. அந்த இடமே அசுத்தமா இருக்கு. அதை கவர்மெண்ட் நல்லா மெயின்டைன் பண்ணாங்கன்னா நல்லா இருக்கும். ஆமா, அங்க ஸ்விம்மிங் பண்றதுக்கு ஒரு இடம் இருக்கு. ஆனா அந்த வழிக்கு போற தண்ணி வழி மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுல பாலம் மாதிரியான அதுலயும் அழகா செட் பண்ணிருக்காங்க. ஆனா அந்த இடத்துல குப்பையுமா, அது லைட்டா தண்ணி தேங்கியுமா ரொம்ப அசுத்தமா இருக்கு. அது மட்டும் இல்லாம பாலம் தாண்டறப்ப இருக்க நடுப்புற கட்டைகள் எல்லாம் உடைஞ்சு கிடக்கு. இதை கவர்மெண்ட் நல்லபடியா வச்சிருந்தாங்கன்னா பட்டர்ஃப்ளை பார்க்க விட இதுதான் ஃபர்ஸ்ட்ல இருக்கும்னு சொல்லலாம். நீங்க இந்த மாதிரி இடத்துக்கு போய் பார்த்துருக்கீங்கன்னா, ஆல்ரெடி போயிருந்தீங்களா, லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இப்போதான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா ஒரு பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க. நமக்கு எப்போதுமே சப்போர்ட் பண்ணும். Thank you.